மூல ஜோதிட நூல்களில் பார்த்தீங்கன்னா 7ல் சுக்கிரன் இருக்கிறது காரகாதிபதி பாவக நாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவும் நடக்கிறதா எனக்கு தோன்றதில்லை. பட் இருந்தாலும் அது ஒரு பலன் தான். அதாவது எல்லா விதிகளும் எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தி போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். 7ல் சுக்கிரன் இருப்பது அழகிய வாழ்க்கை துணையை கொடுக்கும். வாழ்க்கை துணை மூலமா சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்களால் அதிகமான உதவிகளை கொடுக்கும். தொழில் வந்து இவங்களுக்கு பெண்கள் வச்சே தொழில்கள் எல்லாம் நிறைய முன்னேற்றம் இருக்கும். உடன் பணிபுரிவதற்கு நல்ல பெண்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அவர்கள் மூலமாக அனுகூலம் முன்னேற்ற பலன்கள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த 7ல் சுக்கிரன் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்டாஃப் லேடிஸே வச்சிருப்பாங்க. நல்ல பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கும். அவங்க மூலமாக அடுத்த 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 கட்டத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. வாழ்வியல் சிக்கல்களையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் 7. எதிர்பாலினர ஈர்ப்பு, எதிர்பால் மூலமாக வர்ற ஈர்ப்புங்கிறது சுக்கிரன் எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது வந்து 3, 7 இதெல்லாம் காமஸ்தானங்கள். அங்கெல்லாம் அவர் உட்காரும் போது அந்த வேலையை கொஞ்சம் அதிகமாக தூண்டி விடுவார். எல்லார் மேலேயும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனாலும் சந்தோஷ மனோநிலையிலே இருப்பாங்க. இன்றைய வாழ்க்கையை இந்த நிமிஷம் வாழு அப்படிங்கிற மாதிரியே தான் இருப்பாங்க. பொருளாதாரத்துல குறை வைக்காத ஒரு இடம் தான் 7. ஸோ 7ல் சுக்கிரன் இருப்பது இனிமைதான்.